ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ ராகு கேது பயிற்சியில் கேதுவினால் மூணு ராசிக்கு கோடி நன்மை கிடைக்கக்கூடிய பலன் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி ராகுவினால் மூணு ராசிக்கு ராஜ வாழ்க்கை உறுதி என்ற ஒரு வீடியோ பார்த்துருக்கோம், அது உண்மைதான். இப்போ நம்ம பார்க்க போகிறது கேதுவினால் நன்மை மூணு ராசிக்கு, அந்த மூணு ராசியை பற்றி தான் பார்க்க போகிறோம். கேதுவும் ராகுவும் சேர்ந்து ஒரு ராசிக்கு நல்லது செய்யாதுங்க. ஒரு ராசிக்கு இப்போ கேது வந்து ஒரு ராசியில் நல்லது செய்யுதுன்னா ராகு அந்த ராசிக்கு ஆப்போசிட்டாக தான் இருக்கும். இப்போ வெற்றி தோல்வின்னு இருக்குங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு ராசிக்கு நல்லது நடந்தால் இன்னொரு ராசிக்கு கெட்டது நடக்கும். அது மூலிமா ரெண்டும் சேர்ந்து ஒரு ராசிக்கு நல்லது செய்யாது, வேணால் ரெண்டும் சேர்ந்து ஒன்றா கெடுதல் செய்யும். அந்த மாதிரியான சூழ்நிலை தான் இந்த ராகு கேதுக்கு அமையும். இப்போ நம்ம பார்க்க போகிறது கேதுவினால் மூணு ராசிக்கு கோடி நன்மை பற்றி பார்க்க போகிறோம். முதல் ராசி வந்து கும்பம்ங்க. கும்பராசிக்காரங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் இந்த பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு பிறகு கேது பயிற்சிக்கு அப்புறம் நல்ல ஒரு வாழ்க்கைன்னே சொல்லலாம். இவர்களுடைய வெளிநாடு தேவை, அதாவது வெளிநாட்டுக்கு போயிருந்தால் நான் இவ்வளோ சம்பாதிச்சிருப்பேன்ற மனதளவில் ஒரு கஷ்டம் வந்திருக்கும். அந்த கஷ்டங்கள் கண்டிப்பாக தீருங்க. இவர்களுக்கு வெளிநாட்டு பயணம் அதிகரிக்கும், இவர்களுடைய உழைப்பு கொஞ்சம் கூடும், அதே போல் பண வரவும் கூடுங்க. இவர்களுடைய வேலை சுமையாகும் ஒழிய வேலை குறையாது. ஆனால் இவர்களுக்கான வேலை செய்யும்போது அதுக்கான பண வரவு நல்லாவே இருக்கும். குடும்பத்தில் சின்ன சின்ன கருத்து வேறுபாடு இருக்கும். கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன சண்டை சச்சரவு இருக்கும். அந்த சண்டை சச்சரவு அனைத்தும் நீங்கி ஒரு இன்பம் மகிழக்கூடிய குடும்பமாக மாறுவார்கள். இவர்களை பார்த்து, அதாவது இந்த கும்பராசிக்காரங்களை பார்த்து இந்த கேது பயிற்சிக்கு அப்புறம் சிலர் இவர்களை போல வாழ வேணும்னு ஒரு அச்சீவ் பண்ணணும் அப்படின்ற எண்ணங்களை தூண்டக்கூடிய அளவில் அந்த கும்பராசிக்காரங்க வாழ்ந்து காட்டுவாங்க. கண்டிப்பாக அவர்களுக்கான ஒரு அற்புத ஆண்டுனே சொல்லலாம். இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது கேது பயிற்சி அவர்களுக்கான கோடி நன்மைங்க. அதாவது எந்த விஷயத்தை எடுத்தாலும் நல்லது தான். இந்த விஷயத்தை நான் தொட்டேன் அதில் லாபம் தான். இவர்களை பார்த்து அதிகம் பேர் போராமப்படக்கூடிய ஒரு வாய்ப்பு கூட இருக்குது இந்த கும்பராசிக்காரங்களை. ஏன்னா அவர்களுக்கு நல்ல ஒரு நன்மை இருக்குது. எந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டாலும் வெற்றி தாங்க. இவர்களுடைய முயற்சி அனைத்துக்கும் வெற்றி. எந்த ஒரு விஷயத்தில் இறங்கும் போதும் தெளிவாகவும் இறங்குவாங்க, நியாயமாக இருப்பாங்க. அதே போல் அதே போல் இந்த கேதுவின் இரண்டாவது ராசி, அதாவது இரண்டாவது கோடி புண்ணியம் பெறக்கூடிய ராசி என்னென்னா ராசி வந்து துலாம் ராசிங்க. துலாம் ராசிக்காரங்க எப்பவுமே தராசு தட்டு போல் ஒரு நியாயமாக நடக்கக்கூடியவங்க. இவங்க நியாயத்துக்கும் நேர்மைக்கும் ஒரு நல்ல தீர்ப்பு கிடைக்குன்னே சொல்லலாம். அந்த கேது பயிற்சிக்கு அப்புறம் இவங்க ஒரு எந்த விஷயத்தில் போனாலும் ஒரு தராசு தட்டு போல் சமமாக இருக்கணும்னு நினைப்பாங்க. யாருக்கும் கெட்டது செய்யக்கூடாது, அனைவருக்கும் நல்லது செய்யணுன்ற மனம் படைச்சவங்க அந்த துலாம் ராசிக்காரங்க. எனினும் இவர்களை நேர்மை என்று ஒரு வார்த்தை இவர்களிடம் இருக்கும். இவங்க எந்த விஷயத்துக்காக இருந்தாலும் நேர்மையாக பேசுவாங்க. இவங்களே தப்பு செஞ்சிருந்தாலும் அதுக்கான தண்டனை இவர்கள் கொடுத்துக்குவாங்க. அந்த மாதிரி ஒரு மனம் படைச்சவங்கனே சொல்லலாம். இவர்களுக்கு ஒரு சிட்னஸ்னு ஒரு பேர் இருக்கும். அதாவது சேடிஸ், அதாவது எந்த ஒரு விஷயத்தையும் இருந்தாலும் ஸ்ட்ரெயிட், அதாவது ஒரு இப்போ நியாயமாக பேசினா ஒரு சிலருக்கு பிடிக்காது இல்லைங்களா? அவர்கள் மூலமாக இவங்க எதுக்கப்பட்டிருப்பாங்க, எதிரிகள் மூலமாக. அந்த எதிரிகளே இவர்களை பாராட்டக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்குதுங்க இவங்களுக்கு. இவங்க செய்யக்கூடிய காரியத்தில் நல்ல விதமான வெற்றி கிடைக்கும். அதனால் அவர்கள் எதிரிகளே இவர்களை பாதா பாராட்டுவார்கள். ஏன்னா இவங்க செய்கிறது வந்து எப்பயுமே நேர்மை, நியாயம், அது மட்டும்தான் இவங்களுக்கு தெரியுமே. யாருக்காகவும் பணிஞ்சு போக மாட்டாங்க. இவங்க நியாயமாக இருந்தால் அது தட்டி கேட்குறது இவங்களுக்கு ஒரு தனித்தன்மைனே சொல்லலாங்க. அது துலாம் ராசிக்காரங்க தராசு தட்டு போல் தரமாக இருப்பாங்க. எந்த விஷயத்துலையும் சோடு போக மாட்டாங்க. ஒரு விஷயத்தை கையில் எடுத்தால் முடிச்சுட்டு தான் மறு வேலையை பார்ப்பாங்க. அந்த விஷயத்தை தான் மைண்டில் ஏற்றிக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கான யோசனைகள் தான் போயிட்டுருக்கும். அந்த வேலையை இப்படி முடித்தா நல்லா இருக்குமா, அப்படி முடித்தா நல்லா இருக்குமான்ற யோசனை அதிகமாக இருக்கும் அந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு. அதனால் இவர்களுக்கு சிறப்பாக இருக்குங்க இந்த கேது பயிற்சி. இவர்களுக்கு கோடி நன்மை. எந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டாலும் லாபங்க. இவர்களுக்கு பண வரவு அதிகரிக்கும். திடீர் பண வரவு, எதிர்பாரா லாபம், தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு வாழ்க்கையிலே நல்ல இந்த வருஷம் எனக்கு சுத்தமாக இவங்க அப்படியே அடிமட்டத்தில் கடன் கடன் தொல்லையில் ரொம்ப இருந்திருப்பாங்க இவ்வளோ நாள். இந்த கேது பயிற்சிக்கு அப்புறம் இந்த கேதுவின் பார்வை இவர்கள் மீது படுவதால் இவர்களுடைய ராசிக்கு நல்ல ஒரு பணம் வருவாங்க. அதாவது பணம் கிடைக்குங்க. எந்த இது எப்படி இருந்தாலும் இவர்களுக்கு தேவையான பணம் கிடைத்து இவர்களுடைய கஷ்டம், அதாவது ஒரு சில பொருட்களை அடமானம் வச்சுருப்பாங்க. அந்த அடமானத்தை மீட்டு இவர்கள் மனம் மகிழும். அதாவது நம்மளால் முடியும் முடியும்னு நினச்சி இருப்பாங்க. பட் இருந்தாலும் அவர்களால் இன்னும் பெரிய தொகை, ஒரு இப்போ ஒரு குறிப்பிட்ட தொகை நம்ம ஒரு பொருளை அடமானம் வச்சிட்டோம், அது எப்படி நம்ம மூட்டை எடுக்க போகிறோமோ அப்படின்ற ஒரு மனதளவில் வருத்தம் இருந்தாலும் இவர்களுடைய பண வரவின் மூலமாக அந்த அடமானம் வச்ச பொருளை மீட்டு இவர்கள் மனதிற்கு ஒரு மகிழ்ச்சி அளிக்கும். குடும்பத்துலேயும் நல்ல ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும். சுபகாரியங்களில் செலவு அதிகரிக்கும். இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு சுபகாரியங்களுக்கு செலவு கொஞ்சம் கூடும். அதை நீங்கள் சரி கட்டுவீங்க. இருந்தாலும் உங்களுக்கு வரக்கூடிய பண வரவில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இவங்களுடைய வாழ்க்கையை நல்லா முன்னேறுனே சொல்லலாங்க. சிலர் இவர்களை போல் வாழ வேணும்னு நினச்சி வாழ்ந்தும் காட்டுவாங்க. இந்த துலாம் ராசிக்காரங்க அப்படி ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய அதிர்ஷ்டம் இருக்குது. மூணாவதாக பார்க்கக்கூடிய கேது ராசி பலன் கோடி நன்மைகளை பற்றி மூணாவது ராசி பார்க்க போகிறோம். மூணாவது ராசி வந்து கடகங்க. அதாவது கடக ராசி வந்து நண்டு சின்னம்னு சொல்லலாம். அவர்களுடைய மனது வந்து எப்பயுமே ஒரு சஞ்சலத்திலே இருக்கும், அதாவது ஒரு குழப்பத்திலே இருக்குங்க. அந்த குழப்பம் நீங்கி இந்த கேதுக்கு பிறகு, கேது பயிற்சிக்கு பிறகு அந்த குழப்பத்திலேருந்து இவர்களுக்கு ஒரு விடுதலை கிடைக்குங்க. அந்த விடுதலையின் மூலமாகவே இவர்கள் வெற்றி இவர்களை தேடி வரும்னே சொல்லலாம். எந்த விஷயத்தை தொட்டாலும் வெற்றி தாங்க. இவர்களுடைய வெற்றிக்கு இனிமேல் ஒரு நல்ல வழிகாட்டுதல்னு சொல்லலாம். இவங்களால் முடியாதது எதுவுமே இல்லைன்னு இவர்கள் கூட இருக்கிறவங்களே பாராட்டுவாங்க. உங்களால் முடியாதது எதுவுமே கிடையாது, நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே கிடைச்சிரும். நீங்கள் நினச்சதுமே இந்த இந்த கேது பயிற்சிக்கு அப்புறம் எல்லாமே ஒரு நல்ல வெற்றி ஆண்டாக கிடைக்குங்க.
எனினும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது இந்த கடகராசிக்காரங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த கேது பயிற்சிக்கு அப்புறம் இவர்களுடைய வேகத்துக்கு ஒரு ஒரு வேலையும் கொஞ்சம் கஷ்டம்தான். இவர்கள் வேகத்துக்கு வெற்றி கம்மி. இவங்க பொறுமையாக இருந்தாங்கன்னா வெற்றி அதிகங்க. இந்த கடகராசிக்காரங்க பொறுத்து இருந்தால் போதும், அவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல நன்மை கிடைக்கும். கோடி நன்மைகள் இவர்களுக்கு காத்து கொண்டு இருக்குது. அதனால் இந்த மூணு ராசிக்காரமே சிறப்பாக இருக்குங்க. என்னென்ன ராசினா, முதல் ராசி வந்து கும்பம், இரண்டாம் ராசி துலாம், மூணாவது ராசி வந்து கடகம். இந்த மூணு ராசிக்கு ஒரே மாதிரி தாங்க இருக்குது பலன். நல்ல ஒரு வெற்றி அளிக்கக்கூடிய பலன் சொல்லலாம். இந்த கேது பயிற்சிக்கு அப்புறம் இவர்களுடைய வாழ்க்கையில் இந்த மூணு பேர் வாழ்க்கையில் ஒரு நல்ல திருப்பம் கிடைக்கும். அதே போல் நம்ம ஆல்ரெடி ராகு பயிற்சிக்கும் ஒரு மூணு ராசி சொல்லியிருக்கோம், அவர்களுக்கும் நல்ல ஒரு நன்மை கிடைக்கும். அந்த வீடியோ முடிஞ்சால் நம்ம சேனலில் இருக்குது பாருங்கள். அந்த வீடியோவில் உங்கள் ராசி இருக்கலாம், முடிஞ்சால் பாருங்கள். இந்த மூணு ராசிக்கு சிறப்பாக இருக்குங்க. ஆனால் கேது பயிற்சிக்கு அப்புறம் இவர்களுடைய முயற்சி அனைத்துக்கும் வெற்றி தான். எந்த முயற்சியிலும் தோல்வி இருக்காது. பண வரவு இந்த மூணு ராசிக்கு நல்லாவே இருக்கும். இருக்கக்கூடிய கடனை அடைத்து குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் நிலவும். அதனால் இந்த மூணு ராசிக்கு சிறப்பாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த வீடியோ மிஸ் பண்ணாத பார்க்க முடியும்.